வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது வயிற்று வலி. இதை நீக்கக்கூடிய எளிய தமிழ் மருத்துவ முறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். உடல் சூடு, வயிற்று கிருமிகள், செரிமானம் ஆவதற்கு கடினமான உணவுகள், காரம் அதிகமாக சாப்பிட்றது, துரித உணவை எடுத்துக்கிறது அதிகமாக, எண்ணெய் பண்டங்களை பதப்படுத்தப்பட்ட உணவு முறைகளை அதிகமாக எடுத்துக்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம், இவையெல்லாம் செரிமான கோளாறுக்கு வழிவகை செய்கிறது. இதனால் வயிற்றில் வலி ஏற்படும். இதனை குணமாக்க எளிய நமது பாரம்பரிய வழிமுறையை அறிந்து கொள்வோம். இதற்கு தேவையானது ஏல அரிசி. ஏலக்காய் உள்ளே இருக்கக்கூடிய அந்த அரிசி போன்ற பகுதி தான் ஏல அரிசி. சுக்கு, லவங்கம், சீரகம் இவைகள் தான். ஏலரிசி, சுக்கு, லவங்கம், நற்சீரகம் இவற்றை சம அளவு எடுத்துக்கொண்டு அதை நன்கு இடித்து இதற்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரையும் சேர்த்து வைத்துக்கொண்டு இந்த கலவையை பத்திரப்படுத்தி வைத்துக்கிட்டு வயிற்று வலி உள்ளபோது ஒரு ஸ்பூன் எடுத்து இதை சப்பி சாப்பிட்டுட்டு பால் அல்லது வெந்நீர் அருந்த வேண்டும். இவ்வாறு அருந்தினோம்னா உடனடியாக இந்த வயிற்றில் ஏற்படக்கூடிய ஜீரண குறைவால் ஏற்படக்கூடிய வயிற்று வலி உடனடியாக நீங்கும். இது ஒரு அவசர வைத்தியராக நம்ம வீட்டில் இருப்பது மிக நல்லது. ஏதேனும் ஒரு ஃபுட் பாய்சன் ஆயிடுது, எங்கள் விருந்துக்கு போய் சாப்பிட்டு வந்ததால் ஒரு செரிமானம் ஆகாமல் இருக்குதுன்னு சொன்னால் இதை செஞ்சு வச்சுக்கிட்டு நாம் சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் இதிலிருந்து எடுத்து சப்பி சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிச்சிட்டோம்னா ஒரு மணி நேரத்தில் இதிலிருந்து நல்லா ரிலீஃப் தெரியும் உங்களுக்கு, சரியாயிடும். வயிற்று வலி குணமாகும். உடனடியே வயிற்று வலி குணமாகும். ஒரு மணி நேரத்தில் நல்ல ரிலீஃப் தெரியும். செரிமான கோளாறுகள் யாவுமே நீங்கும். எனவே இந்த எளிமையான நமது பாரம்பரிய வைத்திய முறையை பயன்படுத்தி வயிறு சார்ந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனை, வலி, வயிற்று வலியை நீக்கிக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.